இந்த தெய்வீக எந்திரம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் எழுதப்பட்ட ஒரு ஓம் ஓங்காரத்தை சேர்ந்த ஒரு எந்திரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பாறை சார்ந்த மரங்கள் செதுக்கி செஞ்ச ஒரு எந்திரம். நம்ம இதை பற்றி பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்திலேயே எந்திரம் மனிதனுடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய 7 சக்ராஸ்ங்கிற ஒரு எந்திரமும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்திரமும், அது காப்பரில் போடக்கூடிய எந்திரம், மரத்தில் ஆளாகப்பட்ட எந்திரம், அதேமாதிரி வார்த்தை மந்திரமாக மாறும். எந்திரமும் மந்திரமும் சரியாக வேலை செய்தால் வாழ்க்கை வெற்றியாகும். 4 லாக்கெட்ஸ் இருக்கும். லாக்கெட்னா நம்ம தாயத்தம்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டல், அதே மாதிரி முக்கியமாக சஞ்சீவி வேர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டர்மோலின் ஸ்டோன், அதே மாதிரி பைரேட், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண ஒரு அற்புதமான ஒரு கலவை 4லையுமே இருக்கும். ஸோ 4மே 4 திக்குக்கு தேவையான எல்லா சக்திகளையும் இழுத்து தரக்கூடிய ஒரு விஷயம். ஒரு வீட்டில் அவசியம் பூஜை ரூமில் இருக்க வேண்டிய விஷயம். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளக்கு வச்சிட்டோம்னா இன்னும் சூப்பர். வளம் வந்து.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது மந்திராலயத்திலிருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகக்கூடிய மிகப்பெரிய வாஸ்து டிவைஸ் கேட்டீங்கன்னா தெய்வீக எந்திரம். இந்த தெய்வீக எந்திரம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் எழுதப்பட்ட ஒரு ஓம் ஓங்காரத்தை சேர்ந்த ஒரு எந்திரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பாறை சார்ந்த மரங்கள் செதுக்கி செஞ்ச ஒரு எந்திரம். நம்ம இதை பற்றி பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்திலேயே எந்திரம் மனிதனுடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய 7 சக்ராஸ்ங்கிற ஒரு எந்திரமும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்திரமும், அது காப்பரில் போடக்கூடிய எந்திரம், மரத்தில் ஆளாகப்பட்ட எந்திரம், அதேமாரி வார்த்தை மந்திரமாக மாறும். எந்திரமும் மந்திரமும் சரியாக வேலை செய்தால் வாழ்க்கை வெற்றியாகும். வீடு, நம்ம வாழ்கிற வீடு, அதேமாரி நம்ம உயிர் வாழ்கிற கூடு, இது அடிக்கடி நான் சொல்கிற விஷயம். ரெண்டுக்கும் இணையான ஒரு சத்து இருக்கணும், சத்தம் இருக்க வேண்டும், சாராரம் வேண்டும், சாரீரம் வேண்டும். ஒரு பாட்டுக்கு எப்படி சாராம்சமும் சாரீரமும் சங்கீதமும் 9 வகையான இசைன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃப்ளூட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய சார அம்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாரீரத்தின் மிகப்பெரிய விஷயம். சங்கீதத்தில் வந்து சாரீரம் மிஸ் ஆனிச்சுனாக்கா அது வந்து அபஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ அதேமாரி தான் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து கோலங்கள், நம்மளுடைய வீட்டோடைய வாஸ்து கோலங்கள், உயிர் வீட்டோடைய வாஸ்து கோலங்கள், இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும். ஸோ அதனால தான் அந்த காலத்தில் வாஸ்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது இந்த தெய்வீக எந்திரம். இந்த தெய்வீக எந்திரம் பார்த்தீங்கன்னா, இந்த தெய்வீக எந்திரத்தை முறைப்படி பூஜித்து வீட்டில் பூஜை அறையிலோ அல்லது வியாபார ஸ்தலங்களிலோ வைத்து வழிபடலாம். இதனால் பணம், பதவி, புகழ் உண்டாகும். எடுக்கும் எல்லா காரியங்களிலும் வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். அதிர்ஷ்டம், ஆரோக்கியம், ஆயுள் போன்ற சகல ஐஸ்வர்யங்களையும் கிடைக்கக்கூடியது தான் இந்த டிவைஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நல்லாவே பாருங்கள், உங்களுக்கு வந்து சைடில் வந்து 4 லாக்கெட்ஸ் இருக்கும். லாக்கெட்னா நம்ம தாயத்தம்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டல், அதே மாதிரி முக்கியமாக சஞ்சீவி வேர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டர்மோலின் ஸ்டோன், அதே மாதிரி பைரேட், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண ஒரு அற்புதமான ஒரு கலவை 4லேயுமே இருக்கும். ஸோ 4மே 4 திக்குக்கு தேவையான எல்லா சக்திகளையும் இழுத்து தரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதையும் தாண்டி அப்படி பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது பின்னாடி இருக்குது. இதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமாக ஒரு டிவைஸ் இருக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா இதை இப்படி கீழே வைக்கிற மாதிரி தான் இருக்கும். தரையில் மாற்ற மாதிரி கிடையாது. செவுத்துல தரையில் வைக்கும் போது எர்த்து, இந்த எர்த்து வந்து இந்த பிரமிட் ரொம்ப முக்கியம். 7 கட்டங்களாக வேலை செய்யும். இதுக்கு உள்ளாரையும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இருக்கும், அதே மாதிரி கிறிஸ்டல்ஸ் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா யூனிக் லைஃப் டியூனரோட எனக்கு லைஃப்பை டியூன் பண்ணுறதுக்கான மிகப்பெரிய விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தால் செய்தது. இந்த தேக்கு மரம் என்ன செய்யும்? ஏன் இதை தேக்கு மரத்தில் செஞ்சுருக்கோம்? காப்பரில் செஞ்சால் அது ஒரு விஷயம். தேக்கு என்பது சக்தியை தேக்கி வைக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி எதை தேக்கி வைக்கும்? நெகட்டிவிட்டியை தேக்கி வச்சுட்டு. அதனால தான் அந்த காலத்தில் நிலவு வந்து பார்த்தீங்கன்னா நிலவு இருக்கிற வீட்டு வாசப்படி வந்து தேக்கு மரத்தில் பண்ணுவாங்க, இல்லைன்னா பலா மரத்தில் பண்ணுவாங்க, இல்லைன்னா மாமரத்தில் பண்ணுவாங்க. முக்கியமாக இல்லை தேக்கில் இருக்கும். தேக்கு மரத்தில் ஏன் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. நம்மளுடைய வீட்டில் என்ன காயத்ரி மந்திரம் சொல்லுவோம், ஓம் மந்திரம் சொல்லுவோம், பிரணவம் சொல்லுவோம், இப்படி எத்தனையோ மந்திரங்கள் சொல்லுவோம். அதேமாதிரி பூஜை ரூம்லாம் தேக்கில் இருக்கும். அப்போது என்ன ஆகும்னா நம்ம செய்யக்கூடிய மந்திரங்கள், சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே தேக்கி வச்சுக்கிட்டு அதை அழகாக ரிட்டர்ன் பண்ணக்கூடிய சக்தி அந்த தேக்கு மரத்துக்கு உண்டு. அதனால தான் அது ரொம்ப ரொம்ப விசேஷமான மரம். அதில் தான் இன்றைக்கி தேக்கு மரத்தில் அழகாக நம்மளுடைய தெய்வீக எந்திரம், குபேரவசியம், ஜனவசியம், ராஜவசியம், தனவசியம் இதெல்லாம் இருக்கும். ஓம் நமோ பகவதேங்கிற மந்திரத்தை நடுவில் வச்சு வசி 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 வசின்னு இருக்கும். அப்போ பாருங்க, முக்கியமாக குபேர இயந்திரத்தோட மிகப்பெரிய ஸ்டார் என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ளஸ் மைனஸ் இயங்கக்கூடியது 41, 46, 33, 19, 82, 45. இது 360 டிகிரியாக வேலை செய்யக்கூடிய விஷயம்தான் இந்த நடுவில் இருக்கக்கூடிய. அப்போ நம்பரும் நியூமரிக்கு ப்ளஸ் ஓம் அந்த சூலங்கள்லாம் சேரப்பட்டு இதை தெய்வீக எந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வீட்டில் அவசியம் பூஜை ரூமில் இருக்க வேண்டிய விஷயம். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளக்கு வச்சிட்டோம்னா இன்னும் சூப்பர்.
ஸோ அது எப்படி இருக்குங்கிறது நான் இந்த வீடியோக்கு நடுவில் அந்த விளக்கு வச்சு பார்க்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அகண்ட விளக்குன்னு சொல்லுவாங்க, மேலே அப்படி இப்படி இருக்கும், அது மேலே ஒரு திரி மாதிரி இருக்கும், அந்த விளக்கு வச்சிங்கன்னா சூப்பர். இல்லையா நார்மலான விளக்கும் வைக்கலாம். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணுன்றது ஒரு சின்ன வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், வீட்டில் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு. இது தெய்வத்திற்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது கம்ஃபர்ட், குலதெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது கம்ஃபர்ட். இந்த கம்ஃபர்ட்னா என்ன? ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே நீங்கள் போகிறீங்கன்னாக்கா போய் சந்தோஷமாக உட்காந்து டீ காஃபி குடிச்சிட்டு அவங்க வந்து பொறுமையான போகிறோம். சில வீட்டுக்கெல்லாம் போனோம்னாக்கா கிளம்பி உள்ளே விடுற அளவுக்கு நெகட்டிவிட்டி இருக்கும். ஸோ அப்போது நம்ம கம்ஃபர்ட் அப்படிங்கும் போது அந்த தெய்வங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய கம்ஃபர்ட், அதே மாதிரி சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட், நம்மளுடைய ஆசைகளுக்கு ஒரு கம்ஃபர்ட், நம்ம நிலைத்து நிற்கக்கூடிய அதிக நீண்ட நாள் ஆயுளோடு இருக்கக்கூடிய விஷயம் கம்ஃபர்ட். இது எல்லாமே இந்த எந்திரத்தில் அந்த காலத்தில் செஞ்சுருப்பாங்க. அந்த காலத்தில் அரண்மனைகளாக இருக்கட்டும், பெரிய பெரிய வீடு, அரண்மனை, மாட மாளிகை, கூடகங்கள் எல்லா வீட்லேயுமே இந்த எந்திரம் இருந்திருக்கு. ஸோ இதை எடுத்து ஒரு ஓலைச்சுவடியிலேருந்து தான் நம்ம இதை எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். இது தெய்வீக எந்திரம் ஏன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னாக்கா, தெய்வீகத்தும் உள்ள இருக்கக்கூடிய அத்தனை சத்துக்களும் சாரமும் சாரீரமாக சங்கீதமாக வீட்டுக்குள்ளே எப்பொழுதுமே வலம் வந்து கொண்டே இருக்கும். ஓங்காரம் எதுக்கு ஓங்காரம்னா அந்த ஓம்குள்ளே தான் எல்லாமே அடக்கி வச்சிருக்கோம். ஸோ இந்த எந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லார் வீட்லேயுமே இருக்கணும். ஸோ இதை பற்றி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். வாஸ்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உடச்செறிஞ்சிரும். ஏன்னா 4 லாக்கெட்ஸ்லையுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஐங்கோலம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 வகையான 5 சக்திகளையும் இது இழுக்கப்படும். நவத்வாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நவகோலங்களும் இதை வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தியாகும். ஏன்னா கிறிஸ்டல்ஸ் இருக்குது, ஹெர்பல் இருக்குது, அந்த தேக்கி வைக்கக்கூடிய நல்ல கட்டையில் செய்யக்கூடிய மீன்ஸ் தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய பவர் இருக்குது. ஸோ இது எல்லாரும் இதை கேட்டதுனால இப்படியும் ஒன்று செஞ்சு வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த எந்திரங்களில் எங்கெங்கெல்லாம் வைக்கலாம்? ஆஃபீஸில், வியாபார ஸ்தலங்களில், வீட்டில், எங்கே வேணாலும் வைக்கலாம். ஏன்னா சொல்லிட்டு பார்த்தீங்களா, ஜனவசிய ராஜவசிய தனவசியம். தனம் எங்கெங்கெல்லாம் பெருக வேண்டுமோ அங்கெங்கெல்லாம் வைக்கலாம். ஆக இதுக்கு மேலே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றினாலே போதுமான விஷயம். இது அந்தந்த சொல்லுவாங்களே, ஒரு எனர்ஜியை கொடுக்கும்பொழுது ஒரு ஹீட் எனர்ஜி தேவைப்படும். அப்போ அந்த விளக்கு துன்பத்தை விளக்கும், தேக்கு மந்திரத்தை தேக்கி வைக்கும். ஆக இந்த 4 கோலமும் 8 திக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த ராஜவசிய எந்திரம், அதாவது தெய்வீக எந்திரம் ஒவ்வொருத்தங்க வீட்டில் இருக்கணுங்கிறது வந்து அந்த காலத்தில் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ இது உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அது உங்கள் வீடு தேடி வரும். இதை ஆக்டிவேட் பண்ணி வரத்துக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா நம்ம வந்து சிங்கிள், அதாவது மோனோபோலின்னு சொல்ல மாதிரி இதை வந்து செஞ்சு ஆக்டிவேட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்து பதம் பண்ணி எழுதக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கடையில் வாங்கி ஏதோ கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா எத்தனை பேருக்கு வேணாலும் கொடுக்கலாம். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, சில பேர் ஆர்டர் பண்ணிவிட்டு உடனே கிடைக்கலன்னு வருத்தப்படுறாங்க. ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அதிகபட்சமாக நம்ம ஒரு 10 டேஸ் தேவைப்படும். அதை தாண்டி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நல்லபடியாக இந்த எந்திரம் உங்களை வீடு தேடி வந்து சேரும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.